குட் மார்னிங் திஸ் இஸ் டாக்டர் அர்ஜுனா என்னென்றால் என்னுடைய ஃபேஸ்புக் வந்து கனதரம் ஹேக் பண்ணப்பட்டிருக்குது என் நான் ஒரு ஒரு ஃபோன் வந்து கஸ்டடி கொடுத்துருக்குறேன் என்னோட ரெண்டு ஃபோன் வந்தது அதில் ஒரு ஃபோன் உண்டை வந்து கஸ்டடிக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்குறேன் அந்த ஃபோனில் இருந்து என் ஃபேஸ்புக் எல்லாம் லொக்இன் பண்ண வேண்டியதான் இருந்தது அதில் ஸோ அதிலிருந்து அட்டம் பண்ணப்பட்டு என் பாஸ்வேர்ட் ரீகோ பண்ணுறதுக்கு வந்து இமெயில் வந்துருந்தது நான் அதை திருப்பி வழியா திருப்படோடுங்கள் நாடி என்று நான் போட்டிருந்தது வந்து இரவு நான் போட்டு படைச்சுட்டேன் பட் அது பேஸ்புக் டிஏக்டிவேட் ஆயின்னு எனக்கு தெரியாது நான் வெளியே எலும்பி பாக்கைகள்ல குவாட்டர்ஸ் உடைச்சு சதம் கேட்டது அப்ப நான் கனமுடி எலும்பிய போலீஸ்கார் வந்து மெயின்டோரும் முடிச்சு மற்றது இந்த நார்மல் உள்ள ரூம் உடைச்சுதான் உள்ளது வாழ்ந்திருந்தவ அது நான் அந்த வீடியோ எடுத்திருந்தேன் அது லைவ்ல அப்லோட் பண்ணல வீடியோ எடுத்திருந்தேன் நான் சோ எனக்கு தெரியாது அது என்னென்னு கூடிய ஒரு நியூஸ் நினைக்கிறேன் தம்பிராஜா மாதிரி ஆக்கள் தான் கொஞ்சம் பேர் தேவையில்லாத கதையில கட்டி தம்பிராஜாக்கும் எனக்கு எந்த சம்பந்தம் இல்ல இவர் டக்ளஸோட செய்து தான் இந்த வேலை செய்து தம்பிராஜா என்றவர் மற்றது இதுல கணக்க போட்டீஸ் இருக்கு இதுல என்னென்றால் கடைசி நேரத்துல வந்து மற்றது ராஜாவும் மற்றது குதிரை கஜேந்திரனும் சேர்ந்து சைத்துக்கு வாக்கு போறான்னு சொல்லி வீடியோ ரெக்கார்டிங் ஒன்று வந்து என்னோட வந்து கைக்கு வந்திருக்காது அதனால வந்து இந்தியா மீடியா ஒன்று கொடுத்திருக்க வந்து ஒரு ப்ரெஷர் தான் இவ டிரைவ் பண்ணி கொண்டிருக்கா அந்த ரெக்கார்டிங் நான் ஆல்ரோடி ஷேர் பண்ணிட்டேனா ஆக்களோட பட் அதுக்கு பிறகுதான் இவ அன்போல் அட்டென்ஷன் அண்ட்

ஸ் இப்ப உடைச்ச உடைச்சி தான் உள்ளுக்குள்ள இந்த ஒரு ரூம் இது வந்து லாக் பண்ண பட் அதுக்குள்ள வந்து ஜெனரலுக்கு வந்து கம்பியும் இல்ல எனிபடி கேன் அண்ட் கோ அவுட் சைட் ஏதாவது வச்சு போட்டு அம்பது நாள்ல படிச்சு உள்ளுக்குள்ள போடலாம் சோ அந்த குவார்டர்ஸ் உடைச்சது சம்பந்தமா போலீஸார்தான் சொல்லணும் அது லோக் பண்ண பாத்தோம்னா லொக் பண்ணல பட் இந்த பர்சனல் ரூம் லாக் பண்ணி பட் அதுல கீஸ் எல்லாம் வந்து எங்க எம் எஸ் சாவச்சேரிட்டே இருக்கு அப்ப இது என்னன்னு யார் கலட்டினவே அந்த கீ கொடுத்தது யாரு இம்எஸ் வந்து அது கீ கொடுத்தாரா என்ற பிரச்சனை எல்லாம் இருக்குது எனக்கு கேள்விகள் இருக்குது பட் எனக்கு இந்த பார்டர்ஸ் ஓபிஷல் பார்ட்டர்ஸ் வந்து நான் பாவிக்கலாம் த்ரீ மந்த்ஸுக்கு அது அது சம்மந்தமாயவ போலீஸ்ல கோர்ட்ஸ்ல கேஸ் போட்டுருக்கீங்கன்னா

Maximum uh, but I will not be posting anything. I want to post on Facebook anymore. So, I am confused. I am Sambiraja. I am a YouTube person. I am a YouTube person. I a YouTube person. I am YouTube My extremely uh, apologies for the H2I, uh, because uh, uh, he has broken my quarters without my consent. Uh, and maybe probably the reason uh, for him to come inside the quarters to just, just to check me whether I am okay. Um, I'm completely okay, uh, but he wanted to arrest me at the last moment. So then I came inside the quarters and I locked myself. Uh, then I'm, I'm out now, so I'm not there. Um, probably that's the reason uh, uh, the HQ wanted to uh, delete that videos. So that's why he wanted to uh, arrest me. I maybe uh, you wanted to just uh, you know uh, kind of uh, remove those videos from the phone, but that's totally wrong. I have the right uh, to uh, you know uh, video record anything that. Uh, they are trying to do for me for my self protection. So I have uh, recorded and released that video in the uh, Facebook. But it doesn't mean that uh, H. A. has uh, attempted to uh, harm me. He was uh, actually he's a good figure. He's a fatherly figure. I hope, and uh, he was uh, kind of uh, helpful to you know uh, just to check whether I'm okay or not, whether I have suicide or not. But unfortunately, uh, uh, <laughs> I have yeah, not that kind. I would have gone uh, two months back. So uh, I am not uh, not that kind. Um, so my uh, sincere apologies for the H Q I and uh, uh, my uh, uh, you know kind of uh, uh, thankful message for them for the Sahu police. But uh, unfortunately today I went to Sahu to give those uh, uh, records of uh, uh, whichever that uh, I have uh, released in the social media. Uh, but unfortunately he asked me to come another day uh, as there is nobody is uh, you know kind of uh, they to take my. Uh, படியால் சரி வந்து மத்தியானம் பன்னெண்டு நாற்பத்தி மூணு டிவிடில ரெண்டு கோப்பி கொண்டு போனான் மூன்று கோப்பி கேட்டவர் நாளைக்கு அட் திஸ் மோமெண்ட் திங்க் ஐ கேன் டூ திட்ஸ் ஐ விட் ரெக்கார்டிங்ஸ் டுவன்த் ஆஃப் செப்டம்பர் ஒன்று நடக்கல பட் இவன் தம்பி ராஜா மாதிரியான ஆக்கள் போடுற வீடியோக்களை வந்து இந்த யூடியூப்ல அடிச்சு வேற வீடியோக்கள் வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்கு வந்து போட்டு கொண்டிருக்கா பட் அவர் வந்து டக்ளஸ் அமைச்சா டக்ளஸ் தூண்டுதெல்லாம் வேலை செய்தோண்டிருக்கான்னு கதோண்டு வந்தது பட் அவர் டிஎன்ஏ பக்கம் போய் நிக்கிறார் பட் அவர் டிஎன்இ ஆள் இல்ல அவர் இந்த பக்கம் இருந்தாங்க அந்த பக்கம் போய் நியூஸ் பட் அதுல ராஜா இந்த வீடியோ மாவட்ட போட்டிருக்காரு எனக்கு அப்படிதான் சொல்லிட்டு நான் எழுபி நான் போறது பட் ஐடியா வாட்ஸ்ஆப் பண்ணி எனிவே அண்ட் ஐம் ரைட் தேங்க்யூ சோ மச்